வணக்கம் மக்களே, கமெண்ட்ஸ் பண்ணது ரொம்பவே பெரிய தப்பு, இப்படி பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் கமெண்ட்ஸ கண்டிச்சு பேசிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய cricket அணிக்கு எதிராக ஆஸ்திரேலியா தங்களோட சொந்த மண்ணில 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடிட்டு வராங்க. அந்த தொடரோட முதல் போட்டியில 295 ரன்கள் வித்தியாசத்துல வென்ற இந்திய அணி ஆரம்பத்திலேயே முன்னிலை பெற்று வந்துட்டு இருக்காங்க. அதனால சமீபத்துல நியூசிலாந்து அணிக்கு எதிராக சந்திச்ச தோல்வியில இருந்து கம்பேக் கொடுத்திருக்காங்க இந்திய அணி. தங்களை குறைச்சு மதிப்பிட்ட முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு பதிலடியும் கொடுத்திருக்காங்க. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா நியூசிலாந்து கிட்ட இருந்து வீழ்ந்ததால இந்த முறை இந்தியாவை தோற்கடிப்போம் அப்படின்னு ஆஸ்திரேலிய அணியினர் சவால் விட்டு இருந்தாங்க. ஆனா முதல் போட்டியிலேயே rohit sharma இல்லாத bumrah தலைமையிலான இந்திய அணி கிட்ட ஆஸ்திரேலியா படு தோல்வியை சந்திச்சாங்க. அதனால விமர்சனங்களையும் அந்த அணி சந்திக்க வேண்டியதா இருந்துச்சு. அதோட இப்போ வெற்றி பாதைக்கு திரும்ப வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க ஆஸ்திரேலியா. இந்த நிலையில தான் இந்திய அணி கிட்ட முதல் போட்டியில தோல்வியை சந்திச்சது கூட எனக்கு பெருசா கவலையை கொடுக்கல அப்படின்னு ஆஸ்திரேலிய முன்னாள் கேப்டன் மைக்கேல் கிளார்க் தெரிவிச்சிருக்காரு. அவர் ஏன் அப்படி சொன்னாரு அப்படின்னா, முதல் போட்டியில நீங்க தோத்தது கூட எனக்கு பரவாயில்ல, ஆனா முதல் போட்டியிலே நீங்க virat kohli யை சதம் அடிக்க வச்சீங்க பாத்தீங்களா, அதுதான் நீங்க பண்ண பெரிய தப்பு அப்படின்னு பேசிருக்காரு. நீங்க தோத்தது கூட ஓகே தான், ஆனா virat kohli யை நீங்க சதம் அடிக்க வச்சுட்டீங்க, வச்சிருக்கவே கூடாது, அதுதான் இப்போ டேஞ்சரா போயிருச்சு. இப்போ இதுக்கப்புறம் நடக்கிற 5 கேம்லயுமே அவர் அவரோட இன்டென்ட்ட காட்டுவாரு, இது எப்படி நீங்க சமாளிக்க போறீங்கன்னு தெரியல, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க அப்போ மிஸ்டேக் பண்ணதுதான் அப்படின்னு கமெண்ட்ஸ கண்டிச்சிருக்காரு. virat kohli ஆல்ரெடி ஃபார்ம் அவுட்ல இருந்தாருல்ல, அவரை அப்படியே வச்சு நீங்க அத ஃபார்ம் அவுட்லயே மெயின்டைன் பண்ணிருந்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அதை விட்டுட்டு அடிக்க விட்டுட்டீங்க, இப்போ ஃபார்முக்கும் கொண்டு வந்துட்டீங்க, இதுக்கு அப்புறம் அவர் என்னெல்லாம் பண்ண போறாருன்னு தெரியல அப்படின்னு தன்னோட கவலையை தெரிவிச்சிருக்காரு. கூடவே பாத்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தான் இந்த தொடர்ல இந்திய அணிக்காக அதிக ரன்களை குவிச்ச வீரரா இருக்க போறாரு அப்படின்னு சொல்லிருக்காரு. ஏன்னா இப்ப சமீப காலமா virat kohli பெரிய ரன்கள் குவிக்காம சுமாரான ஃபார்ம்ல விளையாடிட்டு வந்துட்டு இருந்தாரு. உதாரணமா நியூசிலாந்து தொடரி நம்ம சொல்லலாம், அதுலயுமே பாத்தீங்கன்னா அவர் பெருசா ரன்கள்லாம் குவிக்கல. அப்படிப்பட்ட அவரை முதல் போட்டியிலேயே சதத்தை அடிக்க விட்டா பெரிய தன்னம்பிக்கை அவருக்கு வந்துரும் அப்படின்னு மைக்கேல் கிளார்க் தெரிவிச்சிருக்காரு. இதை பயன்படுத்தி அடுத்து வரக்கூடிய போட்டியிலையும் virat kohli பெருசா ரன் எல்லாம் குவிப்பாரு, ஆஸ்திரேலியாவுக்கு பெரிய சவாலையும் பின்னடைவையும் தான் அவர் ஏற்படுத்த போறாரு அப்படின்ற கவலை தான் எனக்கு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சொல்ற மாதிரியே ஆஸ்திரேலியாவுல virat kohli மொத்தம் 10 சதம் அடிச்சிருக்காரு. இதன் மூலமா ஆஸ்திரேலியாவுல அதிக சர்வதேச சதங்கள் அடிச்ச வெளிநாட்டு பேட்ஸ்மேன் அப்படின்ற சாதனையை படைச்சிருக்காரு virat kohli. அந்த வகையில virat kohli நல்ல ஃபார்முக்கு வந்திருக்கிறது இந்திய அணிக்கு பலத்தை சேர்க்கிற விஷயமா அமைஞ்சிருக்குது.
அதுவே ஆஸ்திரேலியாவுக்கு பயத்தை கொடுக்கிற விஷயமா அமைஞ்சிருக்குது. இதை அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது போட்டி டிசம்பர் 6ஆம் தேதி அடிலைட் கிரவுண்ட்ல பகலிரவு போட்டியா நடக்க போகுது. பகலிரவு போட்டினா கண்டிப்பா ஆஸ்திரேலியா தோத்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பாப்போம் இந்த தொடர்ல அந்த மாற்றம் நிகழ்தா அப்படின்னு, அதாவது இந்தியா வெற்றி பெறாங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.